Hi, வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி லவ் ரீடிங் பார்க்க போகிறோம். எ எது எந்தெந்த ராசிகளுக்கு அப்படின்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய நான்கு ராசிகள். இந்த நான்கு நாலு ராசிக்கும் இந்த வாரம் காதல் வாழ்க்கையில் நடக்க போகிற மாற்றங்கள் என்ன, காதல் வாழ்க்கையில் ஏற்பட உள்ள திருப்பங்கள் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபஸ்ட்டு இந்த நாலு ராசிக்கு மட்டும் பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோக்களில் மற்ற ராசிகளுக்கான காதல் ரீடிங், இந்த வார காதல் ரீடிங், லவ் ரீடிங் எப்படி இருக்குது, இந்த வார காதல் ராசி பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, ஏற்கனவே நமக்கு வந்துட்டு மூணு கார்டு ஜம்ப் ஆயிருந்தது. ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்கு Four of Pentacles, ரிஷப ராசிக்கு சன் கார்டு, மிதுன ராசிக்கு ஏஸ் ஆஃப் பென்டகல், அடுத்து கடக ராசிக்கு நைன் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ். ஓகே, இந்த நாலு ராசிக்கும் முதல்ல லவ் ரீடிங் என்ன, இந்த வாரம் காதல் வாழ்க்கையில் ஏற்பட போகிற மாற்றங்கள் என்ன, சந்திக்க உள்ள திருப்பங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்கு பார்த்தோம்னா Four of Pentacles வந்திருக்கு. Four of Pentacles சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் உங்களோட காதல் வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு பயம் ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்குது. பிடிச்சதை வந்து நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்ற அந் அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருப்பீங்க. உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா உங்கள் பர்சனை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை ஏற்படும். லவ் ரிலேஷன்ஷிப்பில் சில பயங்கள் வரும். எங்கே உங்கள் பர்சன் உங்களை விட்டு போயிடுவாங்களோ, இல்லை உங்களோட இந்த லவ் ரிலேஷன்ஷிப் வந்து கண்டினியூ ஆக முடியாமல் கண்டினியூ ஆகாதோ அப்படின்ற பயமெல்லாம் ஏற்படும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி இந்த இந்த வாரம் உங்கள் காதல் வாழ்க்கையில் இருக்குது. அதே மாதிரி காதலில் நீங்கள் வந்து ஒரு நீங்கள் வந்து இந்த லவ் ரிலேஷன்ஷிப்பை சேஃபாக கொண்டு போகணும்னு நினைப்பீங்க. பட் உங்கள் பர்சனால் சில பயங்கள் வரும். ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆகுமாங்கிற மாதிரியான கேள்விகள் எல்லாம் உங்கள் பர்சன் மூலயமா வரும். நீங்கள் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப பாதுகாப்பாக கொண்டு போகணும், ரொம்ப சேஃபாக கொண்டு போகணும் அப்படின்னு அந்த மூடில் தான் நீங்கள், அந்த மோட்டிவில் தான் நீங்கள் செயல்படுவீங்க அப்படிங்கிறது தான் இந்த Four of Pentacles சொல்லுது. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி உள்ள முன்னாள் நீங்கள் ஒரு வேளை உங்களுக்கு எக்ஸ் இருக்காங்க, இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு காதல் உறவுல இருந்தீங்க அப்படின்னா அதையெல்லாம் நினச்சி பார்ப்பீங்க. அதெல்லாம் நினச்சி பார்த்து இப்போ இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் வந்து சில கண்ட்ரோல்ஸ் வைப்பீங்க. இவ்வளோ தான் உன் லிமிட், இதை தாண்டாத அப்படிங்கிற மாதிரியான லிமிட்ஸ் நீங்கள் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு வேளை ரொம்ப ஒரு ஒரு ஏமாற்றத்தையோ இல்லை ஒரு மன உளைச்சலையோ மன விரக்தியையோ இல்லை ஒரு நம்பிக்கை துரோகத்தையோ நீங்கள் சந்திச்சிருந்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்பில் சில லிமிட்ஸ் நீங்கள் வந்து வச்சுருப்பீங்க. அதை அந்த லிமிட்டை வந்து உங்கள் பர்சன் கிராஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இந்த வீக்லேயே நீங்கள் க்ரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களோட எமோஷன்ஸ் வெளிப்படுத்த நீங்கள் ரொம்பவே வந்து ஹெசிடேட் பண்ணுவீங்க, ரொம்ப தயங்குவீங்க. உங்களோட எமோஷன்ஸ், உங்களோட ஃபீலிங்ஸை வந்து உங்கள் பர்சன் கிட்ட சொல்கிறதுக்கு நீங்கள் பயப்படுவீங்க. ஏன்னா இந்த வா இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட காயங்கள், வலிகள், அதனால் நீங்கள் அந்த பய பய உணர்வில் இருக்கலாம். வெளி உங்களோட காதல் உணர்வை நீங்கள் வெளிப்படுத்துறதுக்கு தயங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ்.
அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் பர்சன் கிட்ட நிறைய உங்கள் பர்சன் கிட்ட இருக்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸை வந்து நீங்கள் குறைச்சிக்கணும். அப்படி குறைச்சிங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? நீங்கள் வந்து உங்கள் பர்சன் மேலே நம்பிக்கையை அதிகரிக்கணும். உங்களுக்குள்ள நம்பிக்கை, உங்கள் பர்சனை நீங்கள் நம்பணும். அதே மாதிரி நெ சில உங்களோட எமோஷன்ஸை வெளிப்படுத்த நீங்கள் பயப்படுறீங்க இல்லையா, உங்களோட ஃபீலிங்ஸ் எமோஷன்ஸை நீங்கள் உங்கள் பர்சன் கிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ண பயப்படுறீங்க இல்லையா, அந்த பயத்தை நீங்கள் போக்க போக்க உங்களோட காதல் உறவு இன்னும் வலுப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? ஸோ மேஷ ராசிக்கான இந்த வார லவ் ரீடிங் வந்து நீங்கள் உங்கள் பர்சனை நம்பணும், அதே மாதிரி உங்கள் மனசில் உள்ளதை அவங்கக்கிட்ட வெளிப்படையாக பேசணும் அப்படிங்கிறது தான். அடுத்து ரிஷப ராசிக்கு பார்த்தோம்னா சன் கார்டு வந்திருக்கு. சன் கார்டு வந்து ஒரு சக்ஸஸை மீன் பண்ணுற ஒரு கார்டு. ஸோ இந்த வாரம் உங்களுக்கு சன் கார்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால உங்களோட லவ் லைஃப் ரொம்ப பிரகாசமாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான இருக்குது. அதே மாதிரி இந்த வாரம் வந்து உங்களோட லவ் லைஃப்பில் வந்து ஒரு சில சேஞ்சஸ் வரும். அந்த சேஞ்சஸ் எதுவுமே எல்லாமே வந்து ஒரு ஒரு இந்த ரிலேஷன்ஷிப்பை கொஞ்சம் ப்ரைட்டாக கொண்டு போகிறதுக்கான சேஞ்சஸாக தான் இந்த அந்த மாற்றங்கள்லாம் இருக்கும். ஓகேங்களா? ஒரு இந்த ரிலேஷன்ஷிப் இன்னுமே ஸ்ட்ராங்காக இன்னும் கான்ஃபிடென்ட்டாக போகிறதுக்கான ஒரு சில மா மாற்றங்கள் உங்கள் காதல் வாழ்க்கையில் ஏற்படும். அதே மாதிரி உங்களோட எமோஷன்ஸை வந்து உங்கள் பர்சன் புரிஞ்சுப்பாங்க. இந்த வீக்கில் உங்களோட எமோஷன்ஸை உங்கள் பர்சன் புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதனால் உங்களோட திருமணம் வந்து ஒரு உங்களோட காதல் வந்து ஒரு பாசிட்டிவ் வேல போகும். உங்களோட உங்கள் பர்சன் உங்களை புரிஞ்சுக்கிறதால உங்களோட காதல் உறவு வந்து ஒரு பாசிட்டிவான வேல போகும். அது வந்து உங்கள் திரு உங்கள் கா உங்கள் காதலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். உங்கள் திருமண வாழ்க்கையை பற்றி பேசுகிறதுக்கும் உங்கள் திருமணத்தை பற்றி பேசுகிறதுக்கும் சில வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த வாரம் வந்து ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃபேவராக இருக்குது. உங்கள் பர்சன் இந்த வாரம் புரிஞ்சுப்பாங்க. உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் அடுத்த கட்டத்தை நோக்கி போகும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் ரிஷபராசிக்கு சன் கார்டு மூலியமாக சொல்லுது. அதே மாதிரி நீங்களும் ரொம்ப நேர்மையாக இருக்கணும் உங்கள் பர்சனுக்கு. உங்கள் பர்சன் கிட்ட உங்களோட நேரத்தை நீங்கள் அவர் அவர் கூட நீங்கள் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதே மாதிரி உங்கள் மனசில் படுறத சந்தோஷமாக இருந்தாலும் சரி, கவலையாக இருந்தாலும் சரி, உங்கள் பர்சன் கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வாரம் ரிஷபராசிக்கு இன்னும் சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஏஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த வாரம் வந்து ஒரு புதிய உறவுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் ஆல்ரெடி இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ரிலேஷன்ஷிப் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும் அப்படிங்கிறத இந்த ஏஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் கார்டு மூலயமா தெரியுது. அதே மாதிரி இந்த வாரம் நீங்கள் வந்து ஒரு ஒரு புதிய ரிலேஷன்ஷிப்குள்ளே போகலாம், அல்லது ப பழைய உறவு வந்து இப்போ இந்த இந்த வாரத்தில் உங்களுக்கு ரீகன்சைல் ஆகலாம். ஒரு ரீயூனியன் உங்கள் லவ் உங்கள் காதல் வாழ்க்கையில் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்கள் சைடு வந்து நீங்கள் நம்பர் நம் உங்கள் நம்பிக்கைக்குரிய ஒரு பர்சன் இருக்காங்க, நீங்கள் வந்து அவங்கள ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவீங்க இந்த வீக்கில் அப்படிங்கிறது அந்த ஏஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் கார்டு மூலயமா தெரியுது.
அது மட்டும் இல்லாமல் ஃபினான்ஷியலாகவும் சரி, எமோஷ்னலாகவும் சரி, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஒரு நல்ல பாண்டிங், ஒரு நல்ல ஒரு புரிதல் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கிது அப்படிங்கிறது இந்த ஏஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ் கார்டு மூலயமா தெரியுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ம இந்த வாரம் நீங்கள் உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க, உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிறத செய்யுங்க. ரொம்ப உறுதியோடு இருக்கணும், ரொம்ப மன உறுதியோடு இருக்கணும் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும். இதுதான் இதுதான் நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா அதுலேருந்து மாறக்கூடாது அப்படின்ற ஒரு மன உறுதி உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து கடகராசி. கடகராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா nine of swords. So nine of swords வந்து இந்த வாரம் உங்களுக்கு வந்து உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு பயம், ஒரு ஒரு மன அழுத்தத்தில் நீங்கள் இருக்கிற இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படும். ஸோ இந்த வாரம் உங்கள் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மன ஒரு ம மனசளவில் ஒரு அழுத்தம் ஏற்படும். நீங்கள் ரொம்ப உங்கள் தூக்கம் கெடும் இந்த வீக் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இந்த நைன் ஆஃப் ஸ்வோர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஏதோ தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாகி உங்கள் தூக்கம் கெடும், ராத்திரியில் தூங்காமல் உங்கள் பர்சனை பற்றி நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் நீங்கள் உங்கள் பர்சனும் நீங்களும் பிரிஞ்சு போயிடுவீங்க அப்படின்ற மாதிரியான பயங்கள் ஏற்படும். உங்கள் பர்சன் உங்களை விட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் வரும். நீங்கள் ஏற்கனவே பண்ணின தவறுகள் எல்லாம் இப்போ வந்து அந்த தவறுகள் எல்லாம் நினச்சி நினச்சி பார்ப்பீங்க. அதனால் ப நிறைய பயம் ஏற்படும். அதால் அதை நினச்சி பழைய தவறுகளை நினச்சி நீங்கள் வருத்தப்படுவீங்க. அது உங்களை வந்து ரொம்பவே பாதிக்கும், உங்கள் தூக்கத்தை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் காட்டுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த இந்த வாரம் வந்து என்ன நடந்தாலும் தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம உங்கள் பர்சனை நீங்கள் ஃபுல்லாக பிலீவ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி நெகட்டிவ் தாட்ஸை வந்து ஒரு உங்கள் மனசில் ஏதோ உங்கள் பர்சனை பற்றி டவுட்ஸ் வருது, இல்லை ஏதோ சந்தேகம் வருது, ஏதோ ஒரு பயம் வருது, அவர் உங்களை விட்டுட்டு போயிடுவாரோ அப்படி இப்படின்னு என்ன மாதிரியான ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வந்தாலும் அது உங்கள் பர்சன் கூட நீங்கள் கட்டாயம் ஷேர் பண்ணிக்கணும். ஷேர் பண்ணி ஒரு கிளாரிட்டி வாங்கணும். அப்படி கிளாரிட்டி கிடைச்சா மட்டும்தான் இந்த வீக் வந்து உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு ஒரு நல்ல தூக்கம் கிடைக்கும், ஒரு மன நிம்மதி கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்கள் பர்சன் கி உங்கள் மனசில் தோன்றதை உங்கள் பர்சன் கிட்ட ஷேர் பண்ணிக்கணும். அதே மாதிரி உங்கள் பர்சன் மேலே உள்ள நம்பிக்கையை நீங்கள் எந்த காரணத்துக்காகவும் குறைச்சிக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த வாரம் கடகராசிக்கான காதல் பலனாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நாலு ராசிக்கான ரீடிங் கொடுத்துருக்கேன். இதில் இந்த நாலு ரீடிங் உங்களுக்கு அந்தந்த ராசிக்காரங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதே மாதிரி உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா உங்கள் ராசியோட நம்ம கமெண்ட் பாக்ஸில் ரிவீல் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம SunshineTarot Reading சேனலை Subscribe பண்ணிவிடுங்க. இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, thank you.